Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். படப்பிடிப்பில் மயங்கி விழுந்த Samantha, இந்த டைம்ல இப்படியெல்லாம் நடிக்கணுமா செல்லம்? Tamil தெலுங்கு என மாறி மாறி நடித்து வருபவர் நடிகை Samantha. தமிழை விட இவர் அதிகம் நடித்தது தெலுங்கு படங்களில்தான். தமிழில் பெரிய நடிகர்கள் மற்றும் நல்ல கதையம்சம் கொண்ட கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த இவர் சினிமா உலகில் இவ்வளவு உயரம் தொட்டதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இத்தனைக்கும் அவருக்கு எந்த சினிமா பின்புலமும் இல்லை. பல போராட்டங்களை சந்தித்துதான் இந்த இடத்தை பிடித்திருக்கிறார். அதற்கு அவர் கொடுத்த விலை பெரியது. பல வதந்திகள், விமர்சனத்திற்கு உள்ளாகி மீண்டு வந்த பெண் போராளி என்று இவரை சொல்ல வேண்டும். தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட Samantha சில வருடங்களில் அவரை பிரிந்தார். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் அதிகம் விவாதிக்கப்பட்டது. ஆணாதிக்க சிந்தனையுள்ள பலரும் சமந்தாவை கடுமையாக விமர்சனம் செய்தனர். அவர் மீது பொய்யான விஷயங்களை சொல்லி வன்மத்தை தீர்த்து கொண்டனர். ஆனால் அது எல்லாவற்றையும் புன்னகைத்தபடியே கடந்து போனார் Samantha. விவாகரத்துக்கு இழப்பீடாக பல கோடிகளை நாகார்ஜுனா தரப்பு கொடுக்க முன்வந்தும் ஒரு ரூபாய் கூட வேண்டாம் என சொல்லி தன்னம்பிக்கையுடன் சுய கௌரவத்துடன் வெளியேறியவர் Samantha. ஒரு பக்கம் தோல் நோயாலும் பாதிக்கப்பட்டிருந்த Samantha அதற்காக சிகிச்சைகளையும் பெற்று வருகிறார். தற்பொழுது ஒரு இடத்தில் முப்பது நிமிடங்களுக்கு மேல் நிற்க முடியாத நிலையில் இருக்கிறார். ஆனாலும் சினிமாவில் தொடர்ந்து நடித்து வருகிறார். தற்பொழுது ஃபேமிலி மேன் எடுத்த இயக்குனரின் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் ஒரு சண்டை காட்சி இருக்கின்றது. சமந்தாவால் அதில் நடிக்க முடியுமா என இயக்குனர் யோசித்த போது தன்னம்பிக்கையுடன் நடிக்க முன்வந்திருக்கிறார் Samantha. காட்சி முடிந்ததும் அப்படியே மயங்கி கீழே விழுந்து விட்டாராம். அதன் பின் அவருக்கு சிகிச்சை கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.